மாநில அரசு நிதியில் ஒன்றிய அரசின் ஸ்டிக்கரை ஒட்டிக்கொள்கிறார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் மோடியை கடுமையாக விமர்சித்துள்ளார். தருமபுரி, சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் முன்னூற்று ஐம்பது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் முடிவுற்ற தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று திட்டப் பணிகளை திறந்து வைத்த முதலமைச்சர் நூற்று பதினான்கு கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான எழுபத்தைந்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் மேடையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக கொண்டு வந்த ஒகேனக்கல் திட்டத்தை முடக்கியதுதான் அதிமுகவின் சாதனை என விமர்சித்தார். வாச்சாத்தி கொடுமையால் பாதிக்கப்பட்ட பழங்குடியின பெண்களுக்கு திமுக ஆட்சியில் விடியல் பிறந்ததாக கூறிய முதலமைச்சர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு திமுக ஆட்சியில்தான் தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். மாநிலங்களையும் அதன் நிதி ஆதாரத்தையும் ஒன்றிய பாஜக அரசு பறிக்க பார்ப்பதாகவும் சிலிண்டர் விலையை பத்து ஆண்டுகளாக ஐநூறு ரூபாய் வரை உயர்த்திவிட்டு தேர்தலுக்காக இப்போது வெறும் நூறு ரூபாய் குறைக்கிறார்கள் என்றும் முதலமைச்சர் குற்றம் சாட்டினார். மாநில அரசு நிதியில் ஒன்றிய அரசின் ஸ்டிக்கரை பிரதமர் மோடி ஒட்டிக்கொள்கிறார் என்றும் முதலமைச்சர் விமர்சித்தார்.
பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துக்கு முக்கால் பங்கு பணம் தர்றது யாரு? மாநில அரசு தான். வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குகிற ஜல்ஜீவன் திட்டத்துக்கு மாநில அரசின் பங்களிப்பு ஐம்பது விழுக்காடு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாநில அரசிடம் பணம் வாங்கித்தான் தன்னுடைய ஸ்டிக்கர் அதை பிரதமர் ஒட்டிக்கிறார். இதைத்தான் நான் அவருக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இன்னும் கேட்கணும்னா, ஒன்றிய அரசுக்கு வரி வருவாய் எங்கிருந்து வருது? மாநிலங்களுடைய வரியா இருந்தாலும் ஒன்றிய வாரியா இருந்தாலும் மாநிலங்கள் இருக்கிற மக்கள் கொடுக்கிற வரி தான். வெறுங்கையால முழம் போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுங்கையால முழம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள்.
இதைத் தொடர்ந்து தருமபுரி, சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த எட்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தாறு பயனாளிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.